ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி வீடு பார்க்க வந்திருக்குங்க. நல்ல அழகழகான வீடு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 வீடு வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பாஷ் லொக்கேஷனில் 24 ஃபீட் ரோடில் சிமெண்ட் ரோட் போட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த கேட்டட் கம்யூனிட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா 4 பெட்ரூம் 99 lakhs வருங்க. இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் உங்களுக்கு வந்து ஒரு 93 lakhsலேருந்து ஸ்டார்டிங்க. நல்லா அழகாக வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. போரூர் உங்களுக்கு வந்து போரூர் பக்கத்தில் கோவூர்ன்ற ஏரியாவில் இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி ஒன்று ஒன்றும் அழகழகான வீடுங்களாக இருக்குது. உங்களுக்காக தாங்க இந்த இடத்த நான் வந்து சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் இருக்குது, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் இருக்குது, கிறிஸ்டியன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு வந்து PSBB international school இருக்குது. எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா மாதா மெடிக்கல் காலேஜ் இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம வந்து ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடெல்லாம் வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டியூப்ளெக்ஸ் 4 பெட்ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 10 வீடு இருக்குங்க. அதில் வந்து ஒரு 3 வீடு புக் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. 4 பெட்ரூம், நல்ல அழகான எலிவேஷன் டிசைன் சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. மெயின் கேட்டு ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல வந்து ஸ்டீல் கேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இங்கேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு தாண்டிங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷனில் நல்லா அழகான ஒரு டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷூ ஸ்டாண்டு, 3 ஃபேஸ் EB ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து நல்லா அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாலாக ஒரு குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் கபோர்டு நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் டிசைனில் எல்லா ப்ரொவிஷனோட இந்த பூஜை ரூம் கபோர்டு இருக்குங்க. கபோர்டை தாண்டிங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஸ்பாட்லைட் போட்டு உங்களுக்கு வந்து டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு 100 இன்ச்சு டிவி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட்டாக தாங்க இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ பீஸ் மாதிரி ஃபுல்லாகவே கிளாஸில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. கபோர்டு எல்லாமே நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹாலோட வியூவு. எவ்வளோ அழகாகவும் ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு செட் பேக்குக்கு ஒரு டோர் பண்ணியிருக்காங்க. டோரை தாண்டி வந்தீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு செட் பேக் ஏரியா. உங்களுக்கு வந்து ஒரு 3க்கு ஒரு 12.5 சைஸில் செட் பேக் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது கிச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்கே ஒரு ஷோ பீஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்து, ப்ளஸ் வந்து இன்டீரியரும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டும் நல்லா ஒரு அழகாகவே இருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. எல்லாமே லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பைஸ் ரேக் கபோர்டும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது பாருங்க. இந்த கிச்சன் பார்த்தாச்சு. கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Wash machine, washing machine, inverter point எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 9க்கு 13ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம் தாங்க. அதில் அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய வெல்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து தனியாக இருக்கும். பட் இவங்களை பொறுத்த வரைக்குமே பிளான் பண்ணி அழகாக வந்து அட்டாச்சாகவே கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஒரு ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு 3 பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான அழகான ஒரு வீடு தாங்க. இது ஒரு 4 பெட்ரூம் வீடு. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூமு. ஃபஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூமோட டோரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஒரு டபுள் கலர் ஷேடில் வந்து நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்கும் போட்டே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு சின்ன பல்பு கூட நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும் தேவையில்லை, எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அட்டாச் டாய்லெட், டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 9ன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு அழகான ஒரு இது பால்கனியோட டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் அழகாக இருப்பாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டியோட பால்கனி வியூவு. எவ்வளோ அழகாக சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்த ஒன்று பிடிக்கும், அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வீடு தாங்க இது. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் இது. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோரு. உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. 9க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஒரு பெரிய ஜன்னல் வச்சு வித் மஸ்கிட்டோ நெட்டோட இருக்குங்க. நிறைய பேர் மெயின் ரோடு பக்கத்தில் கேட்டிருக்கீங்க. இது பாருங்கள், மெயின் ரோடு ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரோடு ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த பைபாஸ் ஹைவே வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் சைட்டு, நல்ல ஒரு வாஷ் லொக்கேஷனில் தாங்க இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. 6க்கு 10ன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருப்பாங்க. இது வந்து இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு 9.5க்கு ஒரு 14ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட், ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, பாய்.